நியூஸ் திருப்பூர். tirupur Palladam road Vettupattankuttai பகுதியில் தம்பிரான் குடில் என்ற ஒரு ஆன்மீக மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு செயல்படும் தம்பிரான் குடில் அறக்கட்டளையின் சார்பில் ஆன்மீக பணி மட்டுமன்றி சமூக பணிகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூரில் பணியாற்றும் 1500 தூய்மை பணியாளர்களுக்கு உணவு, உடை, பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி திருப்பூர் முதலிபாளையம் மணிமகாலில் நடைபெற்றது. இந்த விழாவில் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் மற்றும் பல தொழிலதிபர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இசை நடன நிகழ்ச்சியோடு துவங்கிய இந்த விழா மதிய உணவோடு நிறைவுற்றது. அனைவரும் தம்பிரான் சுவாமிகளை அவருடைய ஆன்மீக பணிக்காகவும் சமூக பணிக்காகவும் பாராட்டினர். விழா மிகவும் பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் கலந்து கொண்ட அனைத்து தூய்மை காவலர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த கோவிந்தராஜ் அவர்களும் தம்பிரான் குடில் அறக்கட்டளையினரோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் திருப்பூர்.